வணக்கம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி எரிகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பாகிஸ்தான் ராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் 12 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். கடந்த சில நாட்களாக பாகிஸ்தான் ஆட்சிக்கு எதிரான போராட்டங்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பெருகி வருகின்றன. பல வருடங்களாக பாகிஸ்தான் ஆட்சிக்கு எதிராக வலுவான எதிர்ப்புணர்வு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் நிலவி வந்துள்ளது. பல சந்தர்ப்பங்களில் இந்திய காஷ்மீருடன் இணைய வேண்டும் என்றும் இந்திய ஒன்றியத்துடன் இணைய வேண்டும் என்றும் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர் அங்கு வசிக்கும் மக்கள். குறிப்பாக இந்திய காஷ்மீரின் பகுதிகளில் நடைபெற்றுள்ள வளர்ச்சி அவர்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதை தவிர நீண்ட காலமாக பாகிஸ்தான் ஆட்சி அப்பகுதியில் பாகுபாடு காட்டி வருகிறது. அதாவது அவர்களின் பகுதியில் வளர்ச்சி இல்லை, மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுவதில்லை. அதே நேரம் அவர்களின் வளங்கள் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டு பாகிஸ்தானின் முக்கிய நிலப்பகுதிகளை வளர்ப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றன என்று பெரிய எதிர்ப்புகளும் குற்றச்சாட்டுகளும் அங்கு நிலவி வந்தன. தற்போதைய அறிக்கைகளின்படி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் முசாஃபராபாத் பகுதியில் 5 போராட்டக்காரர்கள் உட்பட மொத்தம் 12 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். 3 காவல்துறை அதிகாரிகளும் கொல்லப்பட்டுள்ளார்கள். 200க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளதாக தெரிகிறது. சமீபகால வரலாற்றில் இவ்வளவு பெரிய எதிர்ப்பும் சிக்கல்களும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இதற்கு முன்னர் நடந்ததில்லை. ஜம்மு காஷ்மீரின் ஜாயின் அவாமி ஆக்ஷன் கமிட்டியின் தலைமையில் நடைபெறும் போராட்டங்கள் பொதுமக்களின் வாழ்க்கையையே ஸ்தம்பிக்க செய்துள்ளன. பாகிஸ்தானில் வசிக்கும் காஷ்மீரி விண்ணப்பதாரர்களுக்காக ஒதுக்கப்பட்ட பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 12 சட்டமன்ற இருக்கைகளை நீக்க வேண்டும் என்பதே இந்த எழுச்சியின் முக்கிய கோரிக்கையாகும். செப்டம்பர் 29ஆம் தேதி தொடங்கியதாகும் போராட்டம். சந்தைகள், கடைகள் மற்றும் பிற வணிக நிறுவனங்கள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளன. போராட்டத்தை தடுக்கும் வகையில் இணையம் மற்றும் தொலைபேசி சேவைகள் அனைத்தும் இப்போது பாகிஸ்தான் அரசால் தடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் ஐக்கிய காஷ்மீர் மக்கள் தேசிய கட்சியின் செய்தி தொடர்பாளரான நசீர் ஆஷிஷ் கான் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிடுமாறு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச சமூகத்திடம் கோரியுள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்ற ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலின் 60வது அமர்வில் பேசும்போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஒரு மனிதாபிமான நெருக்கடி ஏற்படும் என்று அவர் எச்சரித்திருந்தார். சர்வதேச ஒப்பந்தங்களின் படியான தங்களின் கடமைகள் குறித்து உறுப்பு நாடுகளுக்கு நினைவூட்டியுள்ளார் அவர். கடந்த ஆண்டு இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒரு போர் நடக்காமல் அல்லது ரத்தம் சிந்தாமலேயே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறும் என்று கூறியிருந்தார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் மீது நமக்கு கட்டுப்பாடு இல்லாததால் தான் நமது மத்திய ஆசிய நாடுகளுடனான வர்த்தகம் பெரும் தடைகளை எதிர்கொள்கிறது என்பது நமக்கு தெரியும். ஆப்கானிஸ்தானுடன் அல்லது பிற மத்திய ஆசிய நாடுகளுடன் நேரடியாக எந்த வகையான பரிவர்த்தனைகளையோ வர்த்தகத்தையோ நடத்த முடியாது. முன்பு ஈரானில் உள்ள சாம்பகார் துறைமுகம் வழியாகத்தான் ஆப்கானிஸ்தானுக்கும் மத்திய ஆசிய நாடுகளுக்கும் சரக்கு போக்குவரத்தை நடத்தி வந்தோம். இந்தியா பாகிஸ்தான் உறவு மோசமானதை தொடர்ந்து பாகிஸ்தான் வழியான சரக்கு போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. ஆனால் இப்போது ஒரு சிக்கல் ஏற்பட்டுள்ளது சாம்பகார் துறைமுகம் வழியான வர்த்தகத்தில்.
அமெரிக்கா சாம்பஹார் துறைமுக விஷயத்தில் முன்பு இந்தியாவுக்கு சில தளர்வுகளை அளித்திருந்தது. அவை இப்போது திரும்ப பெறப்பட்டுள்ளன. இப்போது சாம்பஹார் துறைமுகத்தின் மீதும் அவர்கள் தடைகளை விதித்துள்ளார்கள். அந்த துறைமுகத்துடன் ஒத்துழைக்கும் இந்திய நிறுவனங்களுக்கும் இந்திய அரசுக்கும் 45 நாட்கள் கெடு விதிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் அவர்களுடனான அனைத்து ஒத்துழைப்பையும் நிறுத்தாவிட்டால் சாம்பஹார் துறைமுகத்துடன் ஒத்துழைக்கும் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடைகளை விதிக்கும். அந்த நிறுவனங்களுக்கு அமெரிக்காவில் அல்லது அமெரிக்க நட்பு நாடுகளில் சொத்துக்கள் இருந்தால் அந்த சொத்துக்களின் மீதும் தடைகளை பயன்படுத்த ட்ரம்ப் நிர்வாகம் முயற்சிக்கக்கூடும். அவ்வளவு பெரிய நெருக்கடியை நமது நாடு இப்போது எதிர்கொண்டுள்ளது. எப்படியும் இந்தியா சாம்பஹார் துறைமுகத்தை விட்டுக் கொடுக்க நினைக்கவில்லை. நாம் அங்கு மில்லியன் கணக்கான அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்துள்ளோம். எனவே அதை அவ்வளவு எளிதாக கைவிடவும் முடியாது. ஆனால் ஏதேனும் ஒரு கட்டத்தில் ஈரான் வழியாக சரக்கு போக்குவரத்து சாத்தியமற்றதாக மாறினால் அப்போது என்ன செய்ய முடியும்? அல்லது நாளை இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு முழு அளவிலான போர் நடந்தால், அமெரிக்காவின் ஆதரவுடன் ஒரு முழு நேர போர் நடக்குமானால் அந்த வழியாக சரக்கு போக்குவரத்தை நாம் எதிர்பார்க்க முடியாது நிச்சயம். அப்படி நடந்தால் நம்மிடம் உள்ள ஒரே வழி நமக்கு முன்னால் மூடி கிடக்கும் ஒரு வாயிலை திறப்பது மட்டும்தான். அதாவது இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரின் பகுதியான கில்ஜித் பால்டிஸ்தான் மற்றும் ஆசாத் காஷ்மீர் ஆகியவற்றை இணைத்து இந்திய காஷ்மீரை முழுமையாக மீட்டெடுப்பதே நமக்கு முன்னால் உள்ள ஒரே வழியாகும். அதன் மூலம் ஆப்கானிஸ்தானுடன் ஒரு எல்லை கிடைக்கும் நமக்கு. அந்த ஆப்கானிஸ்தான் வழியாக தஜிகிஸ்தானுக்கோ கிர்கிஸ்தானுக்கோ கஜகிஸ்தானுக்கோ அல்லது ரஷ்யாவுக்கோ எளிதாக நமது சரக்கை கொண்டு சேர்க்க முடியும். இது எப்போதும் இந்தியாவின் முன்னால் உள்ள ஒரு பெரிய சவாலாகும். இப்போது அங்கு நடைபெறும் மக்கள் எழுச்சிகள் எதிர்காலத்தில் மேலும் கடுமையாக மாறி மக்களே பாகிஸ்தானில் இருந்து விலக வேண்டும் என்றும் இந்திய ஒன்றியத்தில் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் முன்வந்தால் அங்கு இயல்பாக ஒரு மனித உரிமை பிரச்சனை உருவாகும். அந்த சூழ்நிலையில் உலகளாவிய மட்டத்தில் இந்தியாவின் செல்வாக்கை பயன்படுத்தி பாகிஸ்தான் மீது அழுத்தம் கொடுத்து இரத்த போர் இல்லாமல் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவில் இணைக்க முடிந்தால் அது இந்திய வரலாற்றில் மிகச்சிறந்த முடிவுகளில் ஒன்றாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போது சீனாவுடன் கூட ஓரளவுக்கு ஆரோக்கியமான உறவு நிலவும் ஒரு சூழ்நிலையில் இதுபோன்ற ஒன்று நடந்தால் அது நிச்சயமாக நல்லதாக இருக்கும். எப்படியும் இப்போது நடைபெறும் மக்கள் எதிர்ப்பு போராட்டங்கள் தீவிரமடைந்து வருகின்றன. பலர் கொல்லப்பட்டுள்ளனர், நூற்றுக்கணக்கானோர் படுகாயமடைந்துள்ளனர். மக்கள் நேரடியாக அங்குள்ள இராணுவம் மற்றும் காவல்துறை அமைப்புகளுக்கு எதிராகவும் பாகிஸ்தான் ஆட்சிக்கு எதிராகவும் முழுமையாக திரும்பியுள்ளார்கள். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நிலவும் நிலைமை கிட்டத்தட்ட பங்களாதேஷில் நடந்த கிளர்ச்சி போன்ற ஒரு சூழ்நிலையாகும். அதை பாகிஸ்தான் அடக்க முடிவு செய்தால் அது பிரச்சனையை மேலும் மோசமாக்கும். இது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பாகிஸ்தானிலிருந்து என்றென்றைக்குமாக பிரிந்து இந்திய ஒன்றியத்தில் இணைவதற்கு ஒரு காரணமாக கூடும்.